aadi matha rasi palan 2024. கிரக நிலவரங்கள். ரிஷபத்தில் செவ்வாய் பகவான் கார்த்திகை நட்சத்திரம் 57வது டிகிரி, குரு பகவான் ரோகிணி நட்சத்திரம் 71வது டிகிரியில் சஞ்சரிக்கிறார். கடகராசியில் சூரியன், சுக்கிரன், புதன். சூரியன் புனர்பூச நட்சத்திரத்தில் ஆரம்பித்து பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களில் இந்த மாதம் ஃபுல்லாக சஞ்சரிக்க போகிறார். புதன் ஆயில நட்சத்திரம், சுக்கிரன் பூச நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். கேது பகவான் அஸ்தம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். சனீஸ்வர பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வக்கரகதியில் இருக்கிறார். ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த ஆடி மாதத்தில் தசாபுத்தி ரீதியாக ஒவ்வொரு வயதுக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். நான் முதல் முதல்ல வீடியோ போட்டிருக்கிறதுனால ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கும். இந்த வீடியோவை முதல் முதலாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். மிதுன ராசி, மிருகசீரிட நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 2 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 2 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 2 + 18 20. 20 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த ஆடி மாதத்தில் படிப்பு ரீதியாக உதவிகள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ராகு தசை அப்படிங்கிறது இளவயது காலகட்டத்தில் வந்தாலும் அது எந்த இடத்துலேருந்து தசை பண்ணாலும் பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. லவ் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு மட்டும் ஒரு சில மன உளைச்சல்கள் உண்டு இந்த மாதத்தில், இந்த ஆடி மாதத்தில். ஏன்னா சூரியன் ராசிக்கு 2ஆம் இடத்துல 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். திருமணத்துக்காக பேசலாம் அப்படின்ட்டு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க, இல்லை லவ் சக்ஸஸ் பண்ண முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் கொஞ்சம் நெருக்கடிகளை கொடுக்கும் இந்த காலகட்டங்களில். ஏன்னா சனி வக்ரமாக இருக்குது. 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலங்களில் நிறைய மன உளைச்சல்களை கொடுக்கும் இந்த டைமில். இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு போய் மேல்படி படிக்கணும்னு நினச்சிங்கனாக்கா அதுக்கு உண்டான முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். 20 வயசுக்கு மேலே 36 வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் ஆகாத தசை. இது 7ஆம் அதிபதி தசை, 10ஆம் அதிபதி தசை. படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதத்தில் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா விரயத்தில் செவ்வாய் குரு சேர்க்கை 12ஆம் இடத்துல நல்ல ஒரு முயற்சி போட்டிருந்தீங்கன்னாக்கா இந்த மாதத்தில் ஒரு நல்ல செய்தி வரும் வேலை வாய்ப்பு சார்ந்து. யாராவது தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க, இல்லை ஒரு அப்பாவோட தொழிலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா இந்த மாதத்தில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். வருமானத்தில் எந்த வித குறையும் இருக்காது, பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்பு தேடக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பு இந்த மாதங்களில் அமையும். ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக வரும். திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் 7ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சொல்லக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதும், 12ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் சேர்க்கை இருக்கிறதும் மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரங்களில் திருமணம் சார்ந்து நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னாக்கா திருமணத்துக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு முன்னாடி நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க, அந்த முயற்சிகள் வந்து ஒரு சில தடை தாமதங்களை கொடுத்தாலும் இந்த மாதத்தில் அது இருக்காது. முடிஞ்ச அளவு ஒரு நல்ல ஒரு செய்தி இந்த மாதத்தில் உண்டு. திருமணம் சார்ந்து கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப நெருக்கடிகள் இருக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த குரு தசை சரியில்லைன்னு அர்த்தம். ஏன்னா 7ஆம் அதிபதி தசை சரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு லைஃப் நல்லாயிருக்கும், திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்து தசை நடத்தும் போது மறைமுக ஸ்தானங்களில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நிறைய நெருக்கடிகளை கொடுத்துருக்கும். ஒரு சில பேர் வந்து பிரிஞ்சு வாழக்கூடிய சூழலை கொடுத்துருக்கும். இரண்டாவது திருமணத்துக்கு போகிற மாதிரியான அமைப்புகளை கொடுத்துருக்கும். இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் ஓரளவுக்கு பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. இந்த ஆடி மாதம் போன பிறகு வந்து நீங்கள் சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ஏன்னா சுப விரயங்களை தான் அதிகமாக கொடுக்கும். இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாத கிரகம் அப்படின்னு சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான். அந்த குரு பகவான் மறைவு ஸ்தானங்களில் இருந்து செவ்வாயோட சேர்க்கை பெறக்கூடிய காலங்கள் மிக சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்து இல்லை திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இந்த காலகட்டங்களை காணாமல் போகும். இந்த மாதத்தில் ஒரு சிறப்பான செய்தியும் முன்னேற்றமும் உண்டு. குடும்ப வாழ்க்கையில் பொருளாதார வளர்ச்சியும் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள் இந்த திருமணத்துக்காக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த நேரங்களை பார்க்கலாம். குரு தசையை பொறுத்த வரைக்கும் முதல் 10 வருடங்கள் நன்மை செய்தால் பிறகு வரக்கூடிய 6 வருடங்கள் கெடு பலன்கள் கொடுக்கும். இப்போ 20 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு நல்ல பலன்களோ இல்லை ஆவரேஜான பலன்களோ நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்கன்னாக்கா இப்போ 30 வயசுக்கு மேலே 36 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். இந்த டைமில் நீங்கள் எது எடுத்தாலும் நிறைய கஷ்டத்தை கொடுத்துருக்கு இல்லையா? அது வந்து இந்த ஆடி மாதத்தில் ஓரளவுக்கு நல்ல ஒரு முயற்சி நீங்கள் போடலாம். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சிருந்தாலும் சரி, இல்லை வந்து கவர்மெண்ட் ஜாப்புக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, இல்லை வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்கள் ஒரு சிறந்த காலகட்டம்னு சொல்லலாம். குரு தசையில் 10 வருடத்துக்கு பிறகு வரக்கூடிய 6 வருடம் அப்படிங்கிறது கெடுபலன்களை செய்யும். நிறைய கெடுபலன்களை கொடுத்துருந்தது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. புதுசாக ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா கூட, இடம் மாற்றணும்னா கூட, தொழில் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிட்டு பண்ணுங்கள். இல்லைனா கடன் அமைப்பு கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் கவனமாக பண்ணணும் இந்த காலகட்டங்கள். இருந்தாலும் உங்களுக்கு பெருசாக வந்து பாதிப்புகள் கிடையாது. ஆடி மாதத்தில் ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்து நிறைய முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். 36 வயசுக்கு மேலே 55 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை அப்படிங்கிறது 8ஆம் அதிபதி தசை, 9ஆம் அதிபதி தசை. இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ சனி பகவான் வந்து கோச்சார ரீதியாக வக்கரமாக இருக்கிறதும் சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். 12ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறது இந்த மாதத்தில் சுப விரயங்கள் அதிகமாக கொடுக்கும். வீடு சார்ந்து சுப விரயங்கள், குடும்பத்தில் வந்து நிறைய தேவைகள் இந்த காலகட்டங்களில் பூர்த்தியாகும். வீண் விரயங்கள் வந்துட்டு போகும் இந்த நேரங்களில். ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து வக்கரமாக இருக்கிறது 9ஆம் இடத்துல பாகிஸ்தானத்துலங்கிறது பெருசாக உங்களுக்கு அந்தளவுக்கு நன்மைகள் இல்லை, ஆவரேஜான பலன் தான். குரு பகவான் வந்து 12ஆம் இடத்துல மறைஞ்சு செவ்வாயோட சேர்க்கை பெறக்கூடிய காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக கடன் வாங்குறதோ இல்லை வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்குறதோ ஏதோ ஒரு அமைப்பில் வந்து கடன் குடும்ப சார்ந்து இந்த கடன்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். சுய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் பெருசாக கடன் வாங்க வேண்டாம், பெரிய முதலீடுகள் இந்த காலகட்டங்களில் வேண்டாம். இருந்தாலும் ஏதோ ஒரு மாற்றம் இந்த மாதத்தில் உண்டு, அது ஒரு நல்ல மாற்றம். இது வரைக்கும் வசூலிக்கப்படாமல் இருக்கு இல்லையா கடன், அந்த கடன்லாம் இப்போ வந்து சேரும். சொந்த பந்தங்களில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கொஞ்சம் மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நெருக்கடிகள், வேலை செய்யக்கூடிய இடங்களில் குடும்பத்தில் வந்து நிறைய நெருக்கடிகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த நேரங்களில் மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. 55 வயசுக்கு மேலே 72 வயசு வரைக்கும் புதன் தசை. இது ராசியாதிபதி தசை, சுகஸ்தானாதிபதி தசை. இது வந்து பெரும்பாலும் வந்து இந்த காலகட்டங்களை நீங்கள் என்ன தொழில் செஞ்சிருந்தாலும் சரி நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். இப்போ பொருளாதார வளர்ச்சி இந்த நேரங்களை கொடுத்துரும். குடும்ப தேவைகள் இந்த நேரங்களை பூர்த்தியாகும். கடன் பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு பூர்த்தியாகும். கொடுத்த கடன் வரும். இந்த தசையில் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். இந்த ஆடி மாதத்தில் சிறப்பான யோகமான டைம் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் ஆன்மீகம் சார்ந்து நிறைய செலவுகளை கொடுக்கும். சுற்றுலா போயிட்டு வர்றது, இந்த ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வர்றது, இது மாதிரியான செலவுகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். தொழில் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இடம் வாங்கி போகிறதுக்கான வாய்ப்புகளை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். வீடு சார்ந்து ஒரு முன்னேற்றம் உண்டு இந்த நேரங்களில். 72 வயசுக்கு மேலே 79 வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்குது. இப்போ கோச்சார ரீதியாக 4ஆம் இடத்துல இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி இந்த கேது தசையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. ஏன்னா கேது பகவான் 4ஆம் இடத்துல இருக்குது. புதன் தசைக்கு என்ன பலன்கள் சொன்னனோ இந்த ராசிக்கும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் அதை அப்படியே எடுத்துக்கலாம். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் புத பகவான். கேது பகவானை இயக்கக்கூடிய கிரகம் இந்த புத பகவான். புதன் தசை அப்படிங்கிறது யோக தசை இல்லையா? இப்போ புதனோட வீட்டில் இருக்கிறதுனால கேது பகவானுடைய தசை இப்போதைக்கு யோகத்தில் தான் உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோகத்தை கொடுக்குது, கஷ்டத்தை கொடுக்குதுன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் சரியில்லாத இடத்துல இருக்குது, 6, 8, 12 மறைஞ்சி அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ நல்ல இடத்துல இருந்துச்சுனாக்கா இந்த ஆடி மாதத்தில் ஒரு நல்ல சிறப்பான செய்தி இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக ஒரு வருமானத்தை கொடுத்துரும்.